Om Sairam. என் அன்பு குழந்தையே, நான் சொல்வதை ஒரே ஒரு முறை கேட்பாயா என் செல்லமே? நான் சொல்வதை கேட்டுவிட்டு பிறகு ஆனந்த கண்ணீர் விடுவாய். நான் சொல்வதை கேள், நிச்சயமாக உனக்கானது பதிவுதான் இது. இந்த சாயப்பா சொல்வதை சற்று கவனமாக கேள். உன்னை சோதிப்பது காலமாக இருந்தாலும் சாதிப்பது நீயாகத்தான் இருக்க வேண்டும். உன்னிடத்தில் பல திறமைகள் கொட்டி கிடந்தாலும் வெற்றிகளை பெற நீ துடித்து கொண்டிருந்தாலும் சில தடைகள் உன் வேகத்தை குறைக்கிறது. கர்ம வினையினால் வரக்கூடிய தடைகளை இந்த சாயப்பா நிச்சயமாக விரைவில் முடி முறியடிப்பேன். தைரியமாக இரு. இன்று உன்னை ஏமாற்றி விட்டேன் என்று நீ புலம்புகிறாய். இந்த சாயப்பா நான் உன்னை ஏமாற்றவில்லை. நீ போலியான உறவுகளும் நிஜம் என்று நினைத்து நம்பிக்கொண்டிருந்தாய் அல்லவா? அந்த போலியான உறவுகளை உன்னிடத்தில் உன்னை காப்பாற்ற அவர்களிடமிருந்து நான் உன்னை சற்று விலக்கி வைத்தேன். அவர்கள் உன்னை விட்டு விலகுவதற்கு சில விஷயங்களை செய்தேன். அதை நீ நன்றாக புரிந்திருப்பாய். அவர்களுடன் தேவையற்று பயணித்து விட்டோம் என்று இப்பொழுது உணர்கிறாய் அல்லவா? இனி அப்படிப்பட்ட உறவுகளுடன் உன் நேரத்தை வீணடிப்பதற்கு முன்பு சுரிதா சுதாரித்துக்கொள். எந்த செயலை செய்தாலும் எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று முடிவு எடுக்காதே. அப்படி செய்தால் நிம்மதியும் அரைகுறையாகத்தானே இருக்கும். எந்த காரியத்தை செய்தாலும் முழு மனதோடு செய். கண்டிப்பாக அதில் வெற்றி பெற முடியும் உன்னால். உனக்கு ஒன்று நான் இந்த சாயப்பா சொல்லட்டுமா? நான் சொல்வதை சற்று கவனமாக கேள். நாம் ஒரு குடையைப் போலத்தான். தேவை என்றால் தூக்கி பிடிப்பார்கள், தேவையே இல்லை என்றால் ஓர ஓரமாக ஒதுக்கி வைத்து விடுவார்கள். ஏனென்றால் குடை மழை வரும் பொழுதுதான் அந்த குடையை நாம் தேடுவோம். இல்லத்தில் எங்கே இருக்கிறது குடை, மழை வருவது போல் தெரிகிறது என்று. ஆனால் இன்று மழையே வரவில்லை என்றால் அந்த குடையை நாம் தேடவே மாட்டோம். அது எங்கோ ஒரு மூலையில் தான் கிடக்கும். அதுபோலத்தான் அதே போலத்தான் அவர்களுக்கு உன்னால் பல காரியங்கள் ஆக வேண்டுமென்றால் உன்னை தேடுவார்கள். அவர் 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 எங்கே, அவரை கூப்பிடுங்கள் என்று. அவர் உன் நீ அவர்களிடத்தில் நீ உன்னுடைய காரியத்தை எல்லாம் செய்து முடித்திருப்பாய். அவர்களுக்கு அப்பொழுது அதன் பின் நீ தேவையில்லாத ஆளாகி விடுவாய். அந்த மாதிரியான போலியான முகங்களை உன்னிடக்கு நான் பளிச்சென்று காண்பித்து விட்டேன். ஆகையால் அவர்களிடத்தில் சற்று கவனமாக பழகு என்று நான் உன்னிடத்தில் சொல்கிறேன்.
ஆனால் அவர்களைப் போல் இருந்துவிட்டால் அவர்களுக்கும் நமக்கும் எந்த வித்தியாசமும் இல்லாமல் போய்விடும். அவர்களைப் போல் நீ வாழ வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. அவர்களை பார்த்தால் தூர சற்று ஒதுங்கி மௌனமாக இருந்து அந்த இடத்திலிருந்து நகன்று விடு என்று தான் சொல்கிறேன். ஏனென்றால் உன் உன்னுடைய தேவை அவர்களுக்கு தேவை என்றால் உன்னை தேடுவார்கள். தேவை முடிந்தவுடன் எட்டி உதைத்து விடுவார்கள். இதுதானடா உலகம் என்று அந்த சமயத்தில் தான் நீ புரிந்து கொள்வாய். நம் உறவுகள் தடுமாறும் போது தட்டி கொடுக்க வேண்டும், புரிகிறதா? அதே நேரத்தில் கலங்கும் போது அவர்களுக்கு கை கொடுத்து உதவ வேண்டும். எப்போதும் சிரித்த முகத்தோடு இருக்க பழகிக்கொள். ஏனென்றால் உன் புன்னகைக்கும் ஒரு சக்தி உண்டு. நிச்சயமாக அது உன்னை நேசிப்பவர்களுக்கு அது நல்லது ஒரு மகிழ்ச்சியையும் அந்த ஒரு சந்தோஷமான சூழலை அந்த இடத்தில் நீ சங்கமித்து விடுவாய். புரிகிறதா? அதே நேரத்தில் உன்னை வெறுப்பவர்களுக்கு தண்டனையும் கொடுக்கும் அது. நீ புன்னகை, அவர்கள் ஏதாவது ஒரு காரியத்தை உன்னிடத்தில் சொன்னார்கள் என்றால் நீ மறுக்க வேண்டாம், அவர்களிடத்தில் ஒன்றும் சொல்ல வேண்டாம். இலகுவான உன்னுடைய புன்னகையை மட்டும் சிந்திவிட்டு நீ அந்த இடத்திலிருந்து நகன்று விடு. அவர்களுக்கு அது புரிந்திருக்கும். ஆகா, ஆகவே உன் துன்பங்களை ஆர்வமாக எதிர்க்க பழகிக்கொள். முயற்சி இல்லாமல் எப்படி எப்படி வெற்றி கிடைக்கும்? முயற்சி செய்தால் உன்னால் எதுவும் முடியும். முயற்சி இல்லாமல் எப்படி வெற்றி கிடைக்கும் சொல் பார்க்கலாம். முயற்சி செய்தால் உன்னால் எதுவும் முடியும். உன் கையில் உள்ள ஆயுதத்தின் பலத்தை விட கோடி மடங்கு அதிகமான பலத்தை இந்த சாயப்பா நான் தரப்போகிறேன். என் செல்ல பிள்ளையே, நீ வெற்றி பாதையை உனக்கு நான் காண்பிக்க இருக்கின்றேன். நிச்சயமாக அதில் நீ பயணிக்கப் போகிறாய். நீ எதிர்பார்த்ததெல்லாம் நல்ல விதமாக நடத்தி காண்பிக்கப் போகிறேன். என் செல்ல பிள்ளையை வெற்றி பெற வைப்பேன். இனி என்னென்ன நிகழ்வுகள் நடக்கும், என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுது என்று பார். நிச்சயமாக நல்லதொரு நாளில்தான் உன் கவலைகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கப் போகிறேன். உன் கேள்விகளுக்கெல்லாம் சரியான பதிலை தரப்போகிறேன். இதுவரை நீ கல்லிலும் முள்ளிலும் நடந்து வந்தாய். என் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு மலர் பாதையில் பயணிக்கப் போகிறாய். ஆம் செல்லமே, நீ கனவில் கூட பார்க்காத நிகழ்வுகள் இப்பொழுது உன் வாழ்க்கையில் ஒவ்வொன்றாக நடக்கப் போகிறது. நிச்சயமாக நான் சொல்வதை முழுவதுமாக நம்பு என் செல்லமே. அதற்கு இந்த சாயப்பா பொறுப்பு. உன்னை நான் என் வசப்படுத்தியது இந்த ஒரு ஜென்மத்தில் மட்டுமல்ல, ஏழேழு ஜென்மமாய் உன் சாயப்பா உன்னுடைய வாழ்க்கையில் பயணிக்கின்றேன். உன் வாழ்க்கையில் கோபத்தை தூக்கி எறி, பொறுமையை கைபிடி. யார் உன்னை அவமானப்படுத்தினாலும் வாக்குவாதம் செய்யாமல் நீ அமைதியாக இரு. மற்றவற்றை நான் பார்த்து கொள்கிறேன். உனக்கான காலம் வந்து விட்டது. நிச்சயமாக நீ வெற்றி பெற்று நிம்மதியாக வாழப்போகிறாய்.
சாயப்பா கைவிட்டு விட்டார் என்று நீ மனதார கூட நினைக்கக்கூடாது. ஒருபோதும் பயப்படக்கூடாது. நான் ஒருபோதும் துன்பத்தையே பரிசாக தரமாட்டேன். எப்பேற்பட்ட சூழ்நிலையில், எந்த மாதிரியான வேதனையில், எந்த கஷ்டத்தில் அவர்கள் எப்படிப்பட்ட நிலையில் இருந்தாலும் என் ஒரு கரம் மட்டுமல்ல, என் இரண்டு கரங்களையும் கொடுத்து நிச்சயமாக காப்பாற்றி விடுவேன். என்னை நம்பு. எப்போதும் சாயப்பா உன்னோடையே இருக்கிறேன். உனக்கு நல்லது செய்வேன். ஒரு விஷயத்தை நீ என்னிடம் கேட்டு அதை நான் செய்ய காலதாமதமாகினால் கஷ்டமே படக்கூடாது. அந்த வேதனையை வேரோடு மட்டுமல்ல, வேரடி மண்ணோடு சேர்ந்து பிடுங்கி வெட்டி எறிகிறேன். அதனால் அந்த துன்பம் எப்போதுமே உனக்கு வராது. அதனால் இந்த சாயப்பாவை நம்பு என் செல்லமே. நிம்மதியாக இரு. என்னிடம் நீ பொறுப்பை ஒப்படைத்து விட்டால் நீ இனி சும்மா இருந்தாலே போதும். உன் சாயப்பா நான் உன்னை பார்த்து கொள்கிறேன், கவலைப்படாதே. அதனால்தான் இந்த சாயப்பா அடிக்கடி கூறுவது என்ன தெரியுமா? முடிந்தவரையில் மற்றவர்களுக்கு உதவி செய். உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் இருக்கிறேன். இன்பமும் துன்பமும் நிலையற்றதுதான். இன்று நடப்பது நாளை மாறிவிடும். ஆகவே மனம் மட்டும் கலங்காதிரு. உனக்கு நன்மையை மட்டுமே உன் சாயப்பா நிச்சயமாக செய்வேன் என்ற நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். பிறகு உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நிச்சயமாக நல்லது நடக்கும் என் செல்லமே. நல்லதொரு திடீர் திருப்பம், நல்ல செய்தி உன்னை கேட்டு அதை நீ மகிழ்ச்சி அடைவாய். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.